Hello friends, வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பே இல்லாமல் பத்தே நிமிஷத்தில் ரொம்பவும் ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய ஒரு sambar recipe, tiffin sambar recipe தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் காமிக்கும். இப்போ இந்த ஈஸியான சாம்பார் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் ஒன்று எடுத்துப்போம். அதில் நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வெங்காயம் தக்காளி தக்காளிலே செய்யக்கூடிய சாம்பார் தான், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ரெண்டு வெங்காயத்துக்கு அப்புறம் மூணு நல்லா பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகா, பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு தோல் உரித்து போட்டிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா முழுகிற அளவுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். இதுக்கப்புறம் நான் வந்து வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பொடி என்கிட்ட இருக்குது. இந்த சாம்பார் தூள் தான் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன் காரத்துக்கு. நீங்கள் வீட்டில் இருந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் வேணாலும் போட்டுக்கோங்க, நல்லா தான் இருக்கும். ஆனால் சாம்பார் தூள் போட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இப்போ சாம்பார் தூள் உப்பு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா அந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இதை மூடி போட்டு வேக வச்சு எடுக்கணும். வேக வச்சு எடுத்தால் இன்னும் சாம்பார் ரெடியாகிடும், அவ்வளோதான் வேலை. இப்போ வந்து இதுக்கு மூடி போட்டு வெயிட்டு போட்டு விசில் வைக்கிறேன். மூணு விசில் வைங்க போதும், வெங்காயம் தக்காளி தான் வெந்துடும். மூணு விசில் விட்டுட்டு இப்போ எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மூடியை திறந்துட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி வெந்திருக்கும். இல்லை நம்ம தண்ணி விட்டது அப்படியே இருக்கும். அதை வந்து இந்த சல்லடையில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் செய்கிற மாதிரி செய்யுங்க. இல்லை அந்த வெந்த தண்ணியெல்லாம் கிண்ண பாத்திரத்தில் போய்ட்டு மேலே வந்து வெங்காயம் தக்காளியை வந்து நம்ம இப்போ மசிச்சு எடுத்துப்போம். நல்லா வெந்திருக்கும். கரண்டியாலேயே மசிச்சிடலாம். மத்து இருந்தாலும் மத்தாலேயும் மசிச்சுக்கோங்க. நான் இந்த வெங்காயம் தக்காளியை வந்து நல்லா கரண்டியாலேயே மசிச்சு விட்டுக்கிறேன். இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா மசிச்சா போதும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். எண்ணெயை ஊற்றிக்கோங்க வாணலியில். அதில் வந்து கடுகு, மிளகு, ஜீரகம், ச வெந்தயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை வந்து எண்ணெயில் போட்டு ஒரு தாளிப்பு கொடுக்குறோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா கடுகு வெந்தயம் மிளகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இதில் வந்து ஒரு வெங்காயம் தாளிப்புக்காக போடுறேன். வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதோட வெங்காயம் வந்து இந்த தாளிப்பில் நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே வந்து இந்த சாம்பாரில் சேர்க்கறதுக்காக ஒரு மாவு, கடல மாவு கொஞ்சம் கரைச்சி சேர்த்துப்போம். திக்கு கொடுக்கும் சாம்பார். அதனால் இந்த கடல மாவில் அதை கரையிற அளவுக்கு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி கரண்டியால் நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து சாம்பார் திக்கு கொடுக்கறதுக்காக இந்த கடல மாவு சேர்க்குறோம். இப்போ வந்து க தாளிப்பில் உள்ள வந்து வெங்காயம் நல்லா வெந்து வந்துட்டு மசிச்சு வச்சுருந்த தக்காளி எந்த அளவுக்கு மசிஞ்சிருக்கு பாருங்கள், கரண்டிலேயே மசிச்சது. அந்த தக்காளியை வந்து இந்த தாளிப்பில் சேர்த்துக்கலாம் நம்ம.
பருப்பே இல்லாமல் வெறும் வெங்காயம் தக்காளிலேயே சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் சொல்லுவாங்க பருப்பு இல்லாத சாம்பார்னு. இப்போ அந்த குக்கர்லேயே வந்து வே தக்காளி வ வடிகட்டின தண்ணியையும் சேர்த்து இந்த தாளிப்போட கொட்டி கலக்கிக்கிட்டோம்னா சாம்பார் முக்கால்வாசி ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம வந்து க கலக்கி வச்சுருந்த கடல மாவு ஒரு ஸ்பூன் கலக்கணும்ல, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சாம்பார் ரெடி, அவ்வளோதான். வெங்காயம் தக்காளி வேக வச்சு ஒரு தாளிப்பு கொடுத்தா பத்தே நிமிஷத்தில் வீட்டில் நம்ம சாம்பார் ரெடி பண்ணிடுறோம். ஈஸியான வேலை காலையில். இப்போ வந்து இந்த சாம்பார் வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே இப்போ நம்ம வந்து கிள்ளி வச்சுருந்த கொத்தமல்லி தலையை தூவி வாசனைக்காக தூவி ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு சின்ன கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியது தான். அற்புதமான பருப்பே இல்லாத இட்லி சாம்பார், டிஃபன் சாம்பார் பத்து நிமிஷம் செஞ்சுட்டோம். தோசை, இட்லி, சப்பாத்தி, இடியாப்பத்து கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக காலையிலே செஞ்சிட இந்த இட்லி பருப்பு இல்லாத டிஃபன் சாம்பாரை நீங்களே செஞ்சு பாருங்கள். இந்த இட்லி சாம் இந்த சாம்பாரை வந்து இட்லியில் மூழ்கிற அளவுக்கு ஊற்றி நல்லா இட்லியை ஊற வச்சு விட்டு சாப்பிட்டா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த சாம்பார் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.